Bad boy from the block tonight. And if you mess with me, I'ma blow you up.
அந்த இரவு நால்வரும் நெருப்படியான குழப்பத்துடன் திருவின் வீட்டில் திரும்பி வந்தனர். இரவு காலை 11:45 ஆகிவிட்டது. பரத், நாம எல்லாரும் தயாராக இருக்கணும். இந்த முறை அந்த மர்மம் நிறுத்தப்படணும் என்றார். தர்ஷி ஒவ்வொன்றாக விளக்குகளை அணைத்து முழு அமைதியாக இருக்கும்படி சற்று மந்திரங்களான அசைவுகளில் நின்றார். யோஷினி அவரது கைப்பிடித்து, இது வெறுமனே நிஜமல்லையா இருந்தால் என்ன செய்வது என்று கசியமின்றி கேட்டார். நபர் மீண்டும் வருவாரா என்று சற்று நேரம் பார்வை வைத்து அனைவரும் காத்திருந்தனர். 12 மணி தட்டியது. பனித்தடியாக ஒரு குளிர் வீசியது மற்றும் கதவை மெல்லிய காற்று தட்டியது போல் தோன்றியது. திரு தைரியமாக கதவின் பக்கத்தில் நடந்தார். இந்த முறை நாம பயப்பட மாட்டோம் என்று துணிவுடன் கூறி கதவை திறந்தார். கதவை திறந்தவுடன் அந்த மர்ம நபர் மீண்டும் அங்கே இருந்தார். அவன் இம்முறை நிறுத்தமின்றி பேச ஆரம்பித்தான். நான் எனது குடும்பத்தை இழந்தேன். அவர்களின் ஆன்மாவை கண்டுபிடிக்க இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறேன். இந்த வீடுதான் என் கடைசி நம்பிக்கை. அவனது வார்த்தைகள் சுரண்டலாக குரல் எடுத்தது. நித்யா மெல்ல, உங்களுக்கு எப்படியாவது உதவ முடியுமா என்று கேட்டார். அவன் தலையசைத்து ஒரு சில நேரங்களுக்கு பிறகு திடீரென காற்றில் மாயமாகிவிட்டான். அவர்களை அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். அந்த மர்ம நபரின் கோபம் ஏதும் இல்லை. அவனின் தேடல் மிக ஆழ்ந்தது. ஆனால் இன்னும் நிறைவடையாமல் இருந்தது. நாளுக்கு நாள் அவர்கள் அவனை பற்றி மேலும் அறிய ஆய்வு செய்யத் தொடங்கினர். அந்த வீட்டில் புதைந்திருந்த மர்மங்களை தூரம் வரை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்த அவர்கள் ஒரு புது உண்மையை கண்டுபிடித்தனர். அந்த நபரின் ஆன்மா ஒரு சொந்த கதை மட்டும் இல்லை, அது அந்த ஊரின் மற்ற அனைத்து ஆன்மாக்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு விசித்திரம் கொண்டிருந்தது. அவர்களின் பயணத்தில் அந்த மர்மம் முடிவடையுமா அல்லது அது மேலும் ஒரு திகில் சம்பவத்தை உருவாக்குமா என்பது அவர்களுக்கே தெரியவில்லை. தோன்றியதை விட அவசரத்தையும் ஆபத்தையும் அவர்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள். அந்த மர்மம் அவர்களுக்குள் எவ்வளவோ கேள்விகளை எழுப்பிய நிலையில் திரு, நித்யா, யோஷினி, பரத் மற்றும் தர்ஷி இறுதியாக முடிவெடுத்தனர். அந்த நபரின் ஆன்மாவுக்கு நிம்மதி தருவதுதான் அவர்களின் கடமை. அவர்கள் கடந்த 50 ஆண்டுகளின் வரலாற்றை படித்ததில் அந்த நபரின் குடும்பம் அந்த வீட்டு பின்புறத்தில் உள்ள குகையில் புதைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்தனர். அவரின் குடும்பம் தவறுதலாக கொல்லப்பட்டு அந்த நபர் தனது உயிரை கொடுத்து அவர்களுடன் சேர விரும்பினான். ஆனால் அவரது ஆன்மா எந்த சந்ததிக்கும் தன்னுடைய குடும்பத்தை மீண்டும் காண முடியாமல் அலைந்து கொண்டிருந்தது. அந்த உண்மையை தெரிந்தவுடன் நான்கு நண்பர்களும் குகைக்கு சென்று ஆழத்தில் புதைந்திருந்த அவரின் குடும்பம் இருந்த இடத்துக்கு முன் சிறிய பூஜை செய்தனர்.
பூஜையின் போது அங்கு ஒரு திகில் நிறைந்த காற்று வீசியது. அந்த நபரின் உருவம் மங்கியவாறு அங்கே தோன்றியது. அவன் சலனமில்லாமல் தாழ்மையுடன் பார்த்து, நீங்கள் என் குடும்பத்தை மீண்டும் சேர்த்து விட்டீர்கள். இப்போது நான் நிம்மதியுடன் போகலாம் என்றான். அவரது வார்த்தைகளுடன் அவன் முகத்தில் ஒரு சாந்தமான சிரிப்பு தெரிந்தது. பின்னர் அவன் ஒளியுடன் மாறி மறைந்து, அதன் பிறகு அந்த இடம் மீண்டும் அமைதியாகிவிட்டது. திரு, நித்யா, யோஷினி, பரத் மற்றும் தர்ஷி வியப்புடன் இருந்தனர். ஆனால் அவர்கள் மனம் நிறைந்தது. அந்த ஆன்மா நிம்மதி அடைந்தது. அந்த இடம் இனி திகில்களற்றதாக மாறியது. அந்த வீட்டில் மீண்டும் ஒரு மர்மமும் இல்லை. அந்த சம்பவம் அனைவரின் நினைவில் எப்போதும் ஒன்றாகவே இருந்தது. அவர்கள் ஒரு வாழ்க்கை முறைதான், ஆனால் ஒரு மர்மத்திற்கும் முடிவாக இருந்தனர்.